என்னங்க, வீட்டுக்கு போற வழியில பரோட்டாவும் சால்னாவும் வாங்கிட்டு போயிருமா?
எவ்வள என்ன சொல்ற? பரோட்டாவும் சால்னாவையும் வாங்கிட்டு போகணுமா? அடியே, அவன் சால்னாவை பிளாஸ்டிக் கேரி பேக்கில் தருவான், அதனால பல நோய் வரும். தேவையா புள்ள?
என்னங்க, கொண்டு போறதுக்கு எளிதா இருக்கும்ல. பைய தூக்கிட்டு போக முடியுமா? பைய தூக்கிட்டு போனா நம்ம கௌரவம் என்ன ஆகும்? கேரி பேக்னா அது நீட்டா டீசெண்டா இருக்கும். நாம 50 வருஷமா பிளாஸ்டிக்கை பயன்படுத்திட்டு வரோம். இப்ப போய் பயன்படுத்த கூடாதுன்னு சொல்றீங்க.
கொதிக்கும் குழம்பு சூட்டுல பாலித்தீன் பையும் கொஞ்சம் இலகி அதனுடைய வேதிப்பொருள் இருக்குல்ல, அது குழம்புல கலந்துரும். இன்னைக்கு குடிச பகுதியில் காலை மாலை ரெண்டு நேரமும் பாரு கேரி பேக்கில் தான் டீயை வாங்கிட்டு போறாங்க. நினைச்சா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு உள்ள. மழை காலத்துல வந்து சாக்கடை நீர் இந்த நகர்ப்பகுதியில் பாலித்தீன் பையால அடைச்சி பல கொடிய நோயெல்லாம் உருவாக்குது புள்ள. சுகாதார கேடுவெல்லாம் விளைவிக்குது. நிலத்தடி நீர் மட்டும் குறையுது. மழை நீர் முழுவதும் மண்ணுக்குள்ள இறங்காம கடலுக்கு தண்ணீர் ஓடுது புள்ள. ஆறு, நதி, குளம், குட்டை எல்லா பகுதியும் கேரி பக்கம் ஆக்கிரமிச்சு நமக்கு நோயெல்லாம் உருவாக்கிட்டு இருக்கு புள்ளே.
18 மைக்ரானுக்கு குறைவா இருக்கிற பாலித்தீன் பைகளை மறுசுழற்சி செய்ய முடியாது. பிளாஸ்டிக் டம்ளர்களையும் மறுசுழற்சி செய்ய முடியாது. பாலித்தீன் மண்ணோட மண்ணா மக்குறதுக்கு 400 வருஷ காலம் ஆகும்னு நானும் படிச்சிருக்கேன்.
எவ்வளோ நீ படிச்சதை சொல்லிவிட்ட. நாம மஞ்ச பை எடுத்துட்டு போவோம்ல, குழம்பு வாங்கினாலும் சரி தூக்குவாளி எடுத்துட்டு போவோம்ல. கௌரவம்னு பார்த்தா நோய் வரும். நம்ம தமிழர் பண்பாடு அழிஞ்சு போயிரும்ல. எல்லாரும் நோயில தான் சிக்கி செதறணும் புள்ளே. இனிமே நம்ம கவனமா இருக்கணும்ல.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். நானும் யோசிச்சு பார்த்தேன். நம்ம இந்த விஷயத்த முதல்ல நம்ம கிட்ட இருந்தே ஆரம்பிச்சிடலான்னு நானும்.